அப்ப உனக்கே சாதி இருக்கும் போது வீர வன்னிய குல சத்திரிய வம்சமான எங்களுக்கு சாதி இருக்காதா? எங்களுக்கு சாதி இருக்காதா சொல்லு. சாதி வெறி பிடித்தவன் வன்னியன் அல்ல. இன்னும் சொல்ல போனா இந்த வன்னியனுக்கு சாதி உணர்வே கிடையாது. சாதி உணர்வு இருந்தால் இன்றைக்கு தமிழகத்தின் முதலமைச்சர் உனக்கு இடஒதுக்கீடு வாங்கி தரேன், உனக்கு வேலை வாய்ப்பு வாங்கி தரேன், உன் வறுமையை விரட்டுறேன்னு சொல்லி இந்த ஒட்டுமொத்த வன்னிய மக்களையும் ஒன்று சேர்ந்ததால் தான் இன்றைக்கு ஐயா வந்த பிறகுதான் இன்றைக்கு தமிழ்நாடு தப்பிச்சது. ஆக இன்னைக்கு நாங்க யாருக்கு எதிராக இருக்கிறோம்? தீண்டாமை ஒழிய வேண்டும். தமிழ்நாட்டில் எல்லா தலைவரும் மேடை போட்டு பேசலாம். தீண்டாமை ஒழிய வேண்டும் என்பதற்கு மேடை பேசி மேடையில் பேசிவிட்டு சும்மா இருக்கலைங்க ஐயா. காடு வெட்டி என்ற கிராமத்தை அன்றைக்கு இருந்த என்ற தலைவர் தனி தீ காடுவெட்டியில் இதற்கு ஐயா என்ன பதில் சொல்கிறார் என்று சொன்னவுடன் மறாவது நாள் காலை காடு வெட்டிக்கு ஐயாவை அழைத்து அந்த தனி டீ கிளாஸை ஒழிச்சோம். இன்றைக்கு அழகாபுரம், அரியலூர் மாவட்டத்தில் அழகாபுரம் என்ற கிராமத்தில் தாழ்த்தப்பட்ட மக்கள் கோயிலுக்குள் சென்று சாமி கும்பிடுன்னு சொன்னான். மாலை போட்டு அழைச்சிட்டு போய் சாமி கும்பிட்டோம். இது எந்த அரசியல் கட்சி சாரா செஞ்சிருக்கா தமிழ்நாட்டில்? கலைஞர் கருணாநிதி செஞ்சிருக்காரா? யார் செஞ்சிருக்கிறார்? தமிழகத்தில் தாழ்த்தப்பட்ட தலைவர்கள் கூட அம்பேத்கர் சிலையை திறக்கவில்லை. ஒரே நாளில் ஏழு அம்பேத்கர் சிலையை திறந்தவர் எங்களுடைய இனமா இனமான கால மருத்துவர் அவர்கள். அதோட இன்றைக்கு மகாத்மா காந்தி கூட தீண்டாமை ஒழிய வேண்டும் என்று பேசினார். ஆனால் தீண்டாமை ஒழிய வேண்டும் என்று சேரிக்கு சென்று அவர் போராடவில்லை. தீண்டாமை ஒழிய வேண்டும் என்று சேரிக்கு சென்று போராடிய ஒரே தலைவர் இந்தியாவில். கூடுகின்ற வன்னியர்களின் குடும்ப திருவிழாவிற்கு தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த கோடிக்கணக்கான வன்னிய மக்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற நமது இனமான காவல் தெய்வம் மருத்துவர் ஐயா அவர்களே, நமது இளம் போராளி மாண்புமிகு மருத்துவர் சின்னையா அவர்களே, பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அவர்களே, இங்கு வந்திருக்கின்ற அனைத்து சமூகத்தை சார்ந்த தலைவர் பெருமக்களே, என் உயிரினும் மேலான அன்பு இனமான சொந்தக்காரர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கோடிக்கணக்கான வன்னியர்கள் நாம் இங்கு கூடினோம். வங்க கடல் அலையே ஓய்ந்து விட்டது. ஆக வங்க கடலை மிஞ்சியது இந்த வன்னியர் படை. ஆக இங்கு நாம் ஒன்று கூடுவதற்கு எத்தனை தடை, எவ்வளவு தடைகள்.
ஏன் இந்த தடை? எங்களுடைய நோக்கம் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையை கைப்பற்றுவதுதான் எங்களுடைய நோக்கம். கலவரம் செய்வது எங்களுடைய நோக்கம் அல்ல. நாங்கள் கலவரம் செய்தால் இந்த தமிழகம் தாங்காது. எங்களை அடக்குவதற்கு காவல்துறையும் பத்தாது. தமிழகத்தில் ஒரு சாதி ராணுவத்தையும் சந்தித்தோம். பத்தாண்டு காலம் இந்த தமிழ்நாட்டு காவல்துறையையும் நாங்கள் சந்தித்தோம். இனி நாங்கள் சந்திக்க போவது ஒன்றும் புதிதானது அல்ல. ஆக நாங்கள் ஒன்று கூட வேண்டும் என்று சொன்னால் ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள் நீதிமன்றத்திற்கு செல்கிறார்கள், தடை விதிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். நாங்கள் இங்கு ஒன்று கூடுகிறோம். என் சொந்தக்காரன் வருகின்ற வழியில் மறிக்கப்படுகின்றான், தாக்கப்படுகின்றான். இதுவெல்லாம் ஒரு நல்ல முன் உதாரணமாக இருக்காது என்பதை இந்த தமிழக அரசுக்கு நான் எச்சரிக்கையாக சொல்கிறேன். நாங்களும் நினைத்தால் தமிழகத்தில் எந்த ஒரு அரசியல் கட்சியும் மாநாடு நடத்த முடியாது, பொது கூட்டம் கூட நடத்த முடியாது. உங்கள் கிராமத்தை விட்டு வெளியே செல்வதற்கு கூட முடியாது. இன்றைக்கு நீங்கள் செய்கின்ற இந்த வேலையை என் மக்களுக்கு நான் செய்யுங்கள் என்று சொன்னேன் என்றால் எதுவும் நடமாடாது, எதுவும் நடக்காது. எச்சரிக்கையாக சொல்கிறேன். ஆக இந்த நாட்டில் எந்த ஒரு கட்சிக்காரனும் கூட்டம் நடத்தலாம், மாநாடு நடத்தலாம், அந்த சமூக தலைவர்களுக்கு பிறந்த நாள் கொண்டாடலாம். ஆனா இந்த இரண்டரை கோடி வன்னிய மக்கள் ஆண்ட இனம், தமிழகத்தை ஆண்ட சேர சோழ பல்லவ சம்புராய மன்னர்கள் வழித்தோன்றர்கள் படை நடத்தி பாராண்ட இந்த பேரினம் நாங்கள் மாநாடு நடத்தக்கூடாது என்று சொன்னால் இது யார் கலவர கலவரத்தை தூண்டுகிறார்கள் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஆக திட்டமிட்டு இங்கு ஒரு சமூகத்தை சார்ந்தவன் மற்ற சமூக பெண்களின் வாழ்க்கையை சீரழிப்பதற்குண்டான செயலில் இறங்கி காதல் என்ற பெயரில் நாகரிகமற்ற செயலில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றான். இதனால் ஏற்பட்டதுதான் தருமபுரி கலவரம். ஆனால் அந்த தருமபுரி கலவரத்தை என்ன சொன்னார்கள்? தமிழகத்தில் இருந்த அத்தனை அரசியல் கட்சி தலைவர்களும் நாங்கள் கலவரத்தை தூண்டுகின்றோம், நாங்கள் சாதி வெறி பிடித்தவர்கள், நாங்கள் வன்முறையாளர்கள் என்று சொன்னால், கலைஞர் கருணாநிதி அஞ்சு முறை முதலமைச்சராக இருந்தாரே, அவர் சாதியை ஒழிப்பதற்கு நாங்க தடுத்துக்கிட்டோமா? நீ சாதியை ஒழிச்சிருக்க வேண்டிய அஞ்சு முறை முதலமைச்சரா இருந்தல்ல, நீ ஏன் சாதியை ஒழிக்கல? நாங்க தடுத்தோமா?
ஜெயலலிதா முதலமைச்சர், மூணு முறை முதலமைச்சர். நீ சாதியை ஒழிக்க வேண்டியதுதானே, நீ சாதியை ஒழிக்க கூடாதுன்னு நாங்க தடுத்தோமா? ஆக சாதி வெறி பிடித்தவர்கள் நாங்கள் என்று சொன்னால், தெருவோரம் குடியிருக்கின்ற, புறம்போக்கில் குடியிருக்கின்ற ஒரு நரிக்குறவன் கூட அவன் வீட்டு பெண்ணை அவன் கண் முன்னால் மானபங்கப்படுத்தினால் துப்பாக்கி எடுத்து சுடுறான். புறம்போக்கில் குடியிருக்கின்ற நாடோடி கூட்டம் தன் வீட்டு பெண்ணுக்கு ஒரு மானபங்கம் என்றால் துப்பாக்கி எடுத்து சுடுறான். நான் போன மாநாட்டை பேசுனதுதான் கலவரத்துக்கு காரணம். நான் என்ன பேசுனேன்? எந்த சமுதாய சமுதாயத்தை குறிப்பிட்டு பேசுறேன்? இங்க வந்திருக்க என் சொந்தக்காரனுக்கு சொன்ன, ஒரு கூட்டம் அலையறான், நம்ம பிள்ளைங்களை பத்திரமா பாத்துங்க, படிக்க போற இடத்துல பத்திரமா பாத்துங்க, இதையும் மீறி நம் வீட்டில் இருக்கின்ற பெண்கள் மீது தவறாக நடக்க முயற்சி செய்தால் என்ன சொன்ன? அப்புறம் நான் என்ன சொல்ல முடியும்? நான் என்ன மோன் அடிக்கிற சாதியா மோன் அடிச்சுட்டு உட்கார்ந்துருக்க? நான் மோன் அடிக்கிற சாதியா மோன் அடிக்க? நான் விவசாயி, என் அப்பா விவசாயி, என் பாட்டன் விவசாயி, என் முப்பாட்டன் விவசாயி. என் விவசாய குடும்பத்துல என்ன இருக்கும்? வீட்டுல விவசாய தொழில் செய்வதற்கு என்ன வச்சிருப்போம்? கடப்பாறை, மம்பட்டி, கோடாலி, அருவா, இதுதான் வச்சிருப்போம். இதை வச்சுதான் விவசாயமும் நாங்க பண்ணணும். எங்களுக்கு வர ஆபத்து இருந்ததுன்னா இதை வச்சுதான் காரியமும் நாங்க பண்ணணும். வேற என்ன பண்ண முடியும்? இதான் சொன்னேன். இத நான் பண்றேன், கலவரம் பண்றேன், கைது பண்ணுவேன், வழக்கு போடுவேன். நான் பார்க்காத சிறைச்சாலை இன்னும் புதுசா இருக்கா? போடு வழக்கு, எத்தனை வழக்கு வேணாலும் போடு, எத்தனை வருஷம் வேணாலும் இங்க ஜெயில வையு, நான் சந்திக்க தயாரா இருக்கிறேன். என்னை உருவாக்கிய தலைவர் யார் தெரியுமா? தமிழின போராளி. முதல் முதல்ல டெல்லிக்கு ஒரு போராட்டம் நடத்த ஆயிரம் பேர் ஐயா ரயில் அழைச்சிட்டு போறாரு. நான் ஐயா கூட போகும்போது ஐயா என்கிட்ட கேட்ட கேள்வி என்னன்னா, இன்னைக்கு டெல்லிக்கு போகணும்னா எல்லா தலைவரும் நம்ம மந்திரி ஆகுமா, எம்பி ஆகுமா, பிரதமர் ஆகுமா தான் கேட்பாங்க. ஆனா ஐயா கேட்ட கேள்வி, குரு எனக்கு ஒரு ஆசை, இந்த நாம தமிழ்நாட்டுல எல்லா ஜெயிலையும் பார்த்துட்டோம், இந்த டெல்லி திகார் ஜெயில மட்டும் தான் பார்க்காம இருக்கோம், அதையும் பார்க்கணும் நாங்க. இந்த வார்த்தை இனி தமிழ்நாட்டில் இருக்கிற ஓட்டு பொறுக்கி அரசியல்வாதிகள் வாயில வராது. ஒரு புரட்சியாளர், ஒரு போராளி, அவருடைய வாயில வந்து அவரால் உருவாக்கப்பட்டவனா.
என்ன புடிச்சு உள்ள வச்சா என்ன நடந்துரும்? ஆக நான் கேட்கிற கலைஞர் கருணாநிதி சொன்னாரு, தருமபுரியில் நடந்த கலவரத்துக்கு வன்னியர்கள் தான் காரணம், வன்னியரெல்லாம் வன்கொடுமை சட்டத்தில் கைது செய்யும் சொன்னாரு. இந்த கலைஞர் கருணாநிதி தென் மாவட்டத்தில் கலவரம் நடந்தது, தேவர் ஜெயந்திக்கு சென்ற தேவரண மக்கள் பத்து பேர் கொலை செய்யப்பட்டார்களே, இந்த கலவரத்துக்கு எந்த சாதிக்காரன் காரணம், எந்த சாதி தலைவர் காரணம், அவனை கைது கைது செய்ய வேண்டும் என்று கலைஞர் கருணாநிதி சொன்னாரா? இல்ல. வடதமிழ்நாட்டில் தருமபுரியில் நடந்த கலவரத்திற்கு வன்னியர்கள் தான் காரணம், வன்னியர்களை வன்கொடுமை சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என்று சொன்ன பிறகு மானமுள்ள வன்னியன் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கலாமா, கலைஞரை நாம் ஆதரிக்கலாமா என்பதை நீ நினைத்து பார்க்க வேண்டும். கலைஞர் சொன்னதோட இல்ல, கருப்பு சட்டை போட்டுட்டு இருக்கான் ஒருத்தன் திராவிட கட்சி தலைவர் வீரமணி, அவன் மறுநாள் சொல்றான், இவங்க தான் கலவரத்துக்கு காரணம், நாங்க சாதியை ஒழிச்ச ஒழிக்க போற நேரத்தை தடுத்துட்டாங்கிறான். ஏன்னா கருப்பு சட்டை போட்டா நீங்க எல்லாம் பெரிய அறிவாளி நினைப்பா? இல்ல நீங்க மேல இருந்தா வந்துட்டீங்க, நீங்க எல்லாம் பெரிய புரட்சியாளர்களா? உங்க யோக்கியத கருப்பு சட்டை போட்ட பையன் உங்க யோக்கியதை எங்களுக்கு தெரியாது. நீ என்ன கிழிச்சிருக்க? தந்தை பெரியாருடைய கொள்கையை பின்பற்றி விதவைகள் மறுமணம், கலப்பு திருமணம் என்று சொன்ன தந்தை பெரியாரின் பின்னால் வந்த கூட்டம் இந்த வன்னிய மக்களுடைய கூட்டம் தான். அப்ப நாங்க எதிர்த்தோமா? அத எதிர்த்தோமா? நினைச்சு பார்க்கணும். இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்திலிருந்து தமிழ்நாட்டை காப்பாற்றிருக்கிறார் ஐயா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஐயா மட்டும் வன்னிய சங்கம் துவங்காமல் இருந்திருந்தால் இந்த ஒட்டுமொத்த வன்னிய இளைஞர்களும் இன்றைக்கு வட தமிழ்நாட்டில் நக்சல்பாரிகளாக, நக்சலைட்டுகளாக உருவாகி இருப்பார்கள். இன்றைக்கு வட தமிழ்நாடு மத்திய பிரதேசம் போல், இன்றைக்கு ஊபி போல், இன்றைக்கு ஆந்திரா போல் மிகப்பெரிய நக்சல்பாரிகள் கூட்டம் உருவாகி இருக்கும். ஏன் படிச்சோம்? எங்க கோஷமே என்ன? அம்மா தாலி அடகு வச்சு, அண்டா குண்டா கோலை அடகு வச்சு பிஏ எம்ஏ படிச்சோம். படிச்சுட்டு வேலை இல்லை. வேலை இல்லைன்னா நாங்க பொறுமையா இருக்கிற சாதி இல்லை. ஏன் வேலை கொடுக்கல? வேலை கொடுக்கல போய் இந்த அரசாங்கத்துக்கு நாங்க வேலை கொடுக்கிறோம். காரல் மார்க்ஸ படிக்கிறோம், இன்னைக்கு எங்கல்ஸ படிக்கிறோம், இன்னைக்கு மாவாவை படிக்கிறோம், புரட்சியை பத்தி தெரிகிறோம். எல்லாம் நக்சலைட்டா மாற இருந்தான். அன்னைக்குதான் ஐயா வந்து அந்த பாதை போவாத, உனக்கு இடஒதுக்கீடு வாங்கி தரேன், உனக்கு வேலை வாய்ப்பு வாங்கி தரேன், உன் வறுமையை விரட்டுறேன்னு சொல்லி இந்த ஒட்டுமொத்த வன்னிய மக்களையும் ஒன்று சேர்ந்ததால் தான் இன்றைக்கு ஐயா வந்த பிறகுதான் இன்றைக்கு தமிழ்நாடு தப்பிச்சது. ஆக இன்னைக்கு நாங்க யாருக்கு எதிராக இருக்கிறோம்? தீண்டாமை ஒழிய வேண்டும். தமிழ்நாட்டில் எல்லா தலைவரும் மேடை போட்டு பேசலாம். தீண்டாமை ஒழிய வேண்டும் என்பதற்கு மேடை பேசி மேடையில் பேசிவிட்டு சும்மா இருக்கலைங்க ஐயா. காடு வெட்டி என்ற கிராமத்தை அன்றைக்கு இருந்த என்ற தலைவர் தனி டீ இருக்கிறது காடுவெட்டியில். இதற்கு ஐயா என்ன பதில் சொல்கிறார் என்று சொன்னவுடன் மறாவது நாள் காலை காடு வெட்டிக்கு ஐயாவை அழைத்து அந்த தனி டீ கிளாஸை ஒழிச்சோம்.
இன்றைக்கு அழகாபுரம், அரியலூர் மாவட்டத்தில் அழகாபுரம் என்ற கிராமத்தில் தாழ்த்தப்பட்ட மக்கள் கோயிலுக்குள் சென்று சாமி கும்பிடுன்னு சொன்னான். மாலை போட்டு அழைச்சிட்டு போய் சாமி கும்பிட்டோம். இது எந்த அரசியல் கட்சி சாரா செஞ்சிருக்கா தமிழ்நாட்டில்? கலைஞர் கருணாநிதி செஞ்சிருக்காரா? யார் செஞ்சிருக்கிறார்? தமிழகத்தில் தாழ்த்தப்பட்ட தலைவர்கள் கூட அம்பேத்கர் சிலையை திறக்கவில்லை. ஒரே நாளில் ஏழு அம்பேத்கர் சிலையை திறந்தவர் எங்களுடைய இனமா இனமான காலம் மருத்துவ அவர்கள். அதோட இன்றைக்கு மகாத்மா காந்தி கூட தீண்டாமை ஒழிய வேண்டும் என்று பேசினார். ஆனால் தீண்டாமை ஒழிய வேண்டும் என்று சேரிக்கு சென்று அவர் போராடவில்லை. தீண்டாமை ஒழிய வேண்டும் என்று சேரிக்கு சென்று போராடிய ஒரே தலைவர் இந்தியாவில் எங்களுடைய இனமான காவலர் மருத்துவரையா மட்டும்தான். தஞ்சை மாவட்டத்தில் குடுதாங்கியில் தாழ்த்தப்பட்டவன் இறந்த பிணத்தை தூக்கிச் செல்லக்கூடாது என்று வன்னியன் மறைக்கின்றான். தன் சாதிக்காரன் மறைக்கிறானே என்று பார்க்கவில்லை ஐயா அவர்கள். என்ன சொன்னார்? செத்த பிறகு சாதி இருக்கிறதா? செத்த பிறகு எந்த சாதிக்காரன் செத்தாலும் அதுக்கு பேர் பொணண்டா. இத நாய் நரி இந்த நாட்டுல நடக்கிறான், ரோட்ல நடக்கிறான், அவன் பணம் போக கூடாதான்னு அவனுடைய பணத்தை தூக்கி சென்று அடக்கம் பண்ணியவர் எங்களுடைய இனமான காவலர் மருத்துவ அவர்கள். ஏன் நான் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், தீண்டாமை ஒழிய வேண்டும் என்று பேசிவிட்டு இல்லை, அதற்காக போராடிய தலைவர் எங்களுடைய இனமான காவலர் மருத்துவ அவர்கள். இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில் கிடைத்த பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சிக்கு வந்தால் முதல் முதல் முதலமைச்சராக்குவோம் ஒரு தாழ்த்தப்பட்டவனை என்று சொன்னார். ஆனால் முதலில் கிடைத்த அமைச்சர் பதவியை கொடுத்தோம், இரண்டாவது கிடைத்த அமைச்சர் பதவியை கொடுத்தோம். எங்களை இது எந்த அரசியல் கட்சியில் செஞ்சிருக்காங்க கொஞ்சம் சொல்லு. தமிழகத்தில் திமுகவில் அண்ணா திமுக, காங்கிரஸ் இந்த அரசியல் கட்சிகளில் எந்த ஒரு கட்சியிலாவது தாழ்த்தப்பட்டவனை முன்னிலைப்படுத்தி அரசியல் செய்த கட்சி ஏதாவது ஒன்று ஒன்றா? பாட்டாளி மக்கள் கட்சி தான் தாழ்த்தப்பட்ட மக்களை முன்னிலைப்படுத்தி முதலமைச்சராக்குகிறோம் என்று சொன்னோம். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிரந்தர பொதுச் செயலாளராக ஒரு தாழ்த்தப்பட்டவர் தான் இருக்க முடியும் என்று எங்கள் ஐயா அவர்கள் அறிவித்தார்கள். ஆக இப்படி நாங்கள் செய்தோம். ஆனால் இன்றைக்கு ஒரு தலைவர் பேசுகிறார், காதலுக்கு இவர் எதிரானவர்கள், கலப்பு திருமணம் செய்தால்தான் சாதி ஒழியும் என்று சொல்கிறார். சரி, நீங்க சொல்வது சரிதான், கலப்பு திருமணம் செய்தால்தான் சாதி ஒழியும். ஆனால் உங்கள் தாழ்த்தப்பட்ட அமைப்புக்குள் அந்த அட்டவணை பிரிவில் பிரிவில் எத்தனை சாதிகள் இருக்கிறார்கள்? பள்ளர் சமூகம் இருக்கிறார்கள், பறையர் சமூகம் இருக்கிறார்கள், சக்கிலியர் சமூகம் இருக்கிறார்கள். ஆக கலப்பு திருமணம் செய்தால்தான் சாதி ஒழியும் என்று சொல்லும் பொழுது முதலில் பள்ளர் பறையர் வீட்டு பெண்ணை கட்டுங்கள், பறையர் சக்கிலி வீட்டு பெண்ணை கட்டுங்கள். இதை செய், இந்த புரட்சியை செய். இன்னைக்கு ஒரு தலைவர் பெரிய பிரமாதமாக பேசிட்டு இருக்காரு. அந்த தலைவர் வள்ளுவ பண்டார சமுதாயத்தை சார்ந்தவர். உன் சமூகத்தில் இருக்கிற பெண்களை பறையர் சமூகத்தை சார்ந்த ஆண்களுக்கு கொடு. இந்த புரட்சியை நீ அங்கு செய், இந்த கலப்பு திருமணத்தை செய்து அங்கு சாதியை ஒழி.
ஆனா இதை செய்ய மாட்டேங்கிற. அங்க ஏன் தடுக்குது? பல்லரு பறையரும் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்க மாட்டேங்கிறீங்க, பறையரும் சக்கிலியும் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்க மாட்டேங்கிறீங்க. அங்க என்ன தடுக்குது உங்களுக்கு? சாதி தானே தடுக்குது. அப்ப உனக்கே சாதி இருக்கும் போது வீர வன்னிய குல சத்திரிய வம்சமான எங்களுக்கு சாதி இருக்காதா? எங்களுக்கு சாதி இருக்காதா சொல்லு. சாதி வெறி பிடித்தவன் வன்னியன் அல்ல. இன்னும் சொல்ல போனா இந்த வன்னியனுக்கு சாதி உணர்வே கிடையாது. சாதி உணர்வு இருந்தால் இன்றைக்கு தமிழகத்தின் முதலமைச்சராக ஒரு வன்னியன் தான் இருந்திருக்க வேண்டும். சாதி உணர்வு இருந்தால் இங்கு என்ன பண்ணிட்டு இருக்கான் நம்ம ஆளு? எங்க இருக்கு சாதி உணர்வு? இது ஒரு அறிவு சார்ந்த சாதியாக மாறவில்லை என்று ஐயா அவர்களும் சின்னையா அவர்களும் எவ்வளவு வருத்தப்படுகிறார்கள். ஆக நான் எங்களை பார்த்து சாதி வெறிகள் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? எப்படி சொல்ல முடியும்? எந்த கட்சியில் செஞ்சிருக்கீங்க? கடலூர் மாவட்டத்துல ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இன்றைக்கு ஒரு அறிக்கையை தயார் செய்து அன்றைக்கு தமிழ்நாடு காவல்துறைக்கு கொடுத்தோம். கடலூர் மாவட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் அமைப்பினரால் காட்டுமிராண்டித்தனமான வன்முறையினால் பாதிக்கப்பட்ட வன்னியர்கள், வன்னிய கிராமங்கள், வன்னிய சொத்துக்கள் முழு விவரம் எண்பத்தி ரெண்டு கிராமங்கள் தாக்கப்பட்டு அழிக்கப்பட்டிருக்கிறது. அவனோட சண்டை வேண்டாம், சமாதானமா போவோம் ஐயா சொன்னதால அவன் அடிச்சா நாங்க வாங்கிட்டு பொறுமையா இருப்போம். இல்லாட்டா இது நடக்குமா? இணைந்த கைகள்னு ஒரு ஆள் கையை பிடிச்சு தூக்குறாங்க ஐயா, என் அன்பு தம்பி, நாம் இரண்டு கரங்களும் இணைய வேண்டும், இரண்டு சாதியும் ஒன்று சேர வேண்டும், தமிழ் மண்ணில் கலவரம் இருக்கக்கூடாது, நாம் அரசு அதிகாரத்தை அடைய வேண்டும் என்று சொன்னோமே, ஏன் அதுல இன்னைக்கு ஒற்றுமை போச்சு? ஒன்னா இருப்போம் வாடா கைய குடுறானா உன் பொண்ணு குடுறானா கேட்டா எப்படி நடக்கும்? எப்படி நடக்கும்? எப்படி நடக்கும்? அப்ப என்ன எங்க பொண்ணு எல்லாம் தெருவுல கிடக்கா கொஞ்சம் வருத்தி கொடுக்க. இப்ப இதை செஞ்சா இது வந்து கலவரம் வராதா? இது சாதி வெறியர்கள் சொல்றாரு. யாரு? கலைஞர் கருணாநிதி சொல்றாரு, வீரமணி சொல்றாரு, பொது உடைமை கட்சி தலைவர் தா பாண்டியன் சொல்றாரு. நீங்க சொல்லலாம், நீங்க உங்களுக்கு என்ன சாதினே தெரியல. இன்னும் சொல்ல போனா நீங்க நாலாம் ஜாதி பயலம் சொல்லலாம். நாங்க அப்படி இல்லல்ல, அப்படி இருந்ததுக்கு உண்டான அடையாளம் இருக்குல்ல எங்களுக்கு. வீர வன்னியகுல சத்திரியன் இல்ல, நாற்பத்தஞ்சு ஆண்டுகள் திராவிட கட்சிகளுக்கு நீங்க மேடையில பேசுற அழகான வசனங்களை கேட்டு, நீங்க ஆடின ஆட்டத்தையும் போட்ட கூத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு ஓட்டு போடுற சாதியா, கொடி பிடிச்சு கோஷம் போடுற சாதியா, அடியாளுக்கு செல்ற சாதியா நாங்க இருந்தவன் எங்களுக்கு கொடுத்தது என்ன? சாராயத்தை மட்டும்தானே கொடுத்த. சாராயத்தை கொடுத்து எங்களை குடிகார சாதியா மாத்தி எங்க குடிய கெடுத்தது கலைஞர் கருணாநிதி தான் என்பதை நாங்க மறந்துட முடியுமா?
எம்ஜிஆரும் கொடுத்தா, இந்த அம்மா சொன்னிச்சு, இதுவும் சாராயத்தை கொடுத்துச்சு. இன்னைக்கு சாராய கடை மூணா ஒரு அமைச்சர் சொல்றான், உங்க சாதி தான் அதிகமா குடிக்குது. அந்த அமைச்சருக்கு சொல்றேன், நாங்க குடிக்கிற சாதியாடா? என் பாட்டன் காலத்துல குடிப்பதே கேவலமா நினைச்ச சாதி. என்னைக்கு சாராய கடை திறந்தையோ ஒட்டுமொத்த சாதியும் குடிகார சாதியாக மாத்துனது நீங்க தாண்டா. இந்த குடியினால எங்க குடும்பம் அழிஞ்சு போச்சு. எங்க சமூக பெண்கள் வறுமையில வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த குடியிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்றுதான் எங்கள் ஐயா அவர்கள் போராடுகிறார்கள். அப்பதான் இந்த சாதி வாழும். அங்க நீங்க தான் குடிக்கிற சாதிங்கிறான். சாராயம் காய்ச்சி சாராய கடை மூணா நீங்க சாராயம் காய்ச்ச பாக்குறீங்களாங்கிறான்.